அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம வெற்றிலை வைத்து காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நம்ம வழிபடுதல் முறை தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், குங்கும அர்ச்சனை பண்ணுறது எப்படி, குட்டி வளையல அர்ச்சனை எப்படி பண்ணலாம் அப்படின்றதே நான் இந்த பதிவில் சொல்கிறேன். வெற்றிலை வைத்து நம்ம இந்த மாதிரி வந்து காமாட்சி அம்மன் வழிபாடு செய்யும்பொழுது அவங்க ரொம்ப தாயார் வந்து காமாட்சி விளக்கில் வந்து ஐக்கியமாவாங்க, அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. வெற்றியை தரக்கூட இந்த வெற்றிலை தீபம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இந்த வெற்றிலை வழிபாடு எப்படின்னு நம்ம பார்ப்போம். இதை நீங்கள் வந்து எல்லா கிழமைகளும் நம்ம பண்ணலாம், சுக்கிர ஓரையிலும் நம்ம பண்ணலாம். விசேஷமான ஒரு வெற்றிலை வழிபாடு வாங்க எப்படி பண்ணுறது நம்ம பார்ப்போம்.
காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து நம்ம அடியில் வெத்தலை வச்சு நம்ம எப்படி ஏற்றுறதுன்னு பார்ப்போம். இது மகாலட்சுமி தாயாருக்கு உகுந்த விளக்கு. வெத்தலை வச்சு ஏற்றுறதுக்கு வெற்றிலை விளக்கு சொல்லுவாங்கள்ல, அருமையான வெற்றியை தரக்கூடிய விளக்கு. நம்ம இதை வந்து வெத்தலையை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு நம்ம குங்குமம் குங்குமமும் நம்ம எடுத்து வச்சுக்கணும் அர்ச்சனைக்கு. அதே மாதிரி நீங்கள் வளையல், குட்டி குட்டி வளையலும் நீங்கள் அர்ச்சனைக்கு எடுத்து வச்சுக்கலாம். மொதல் வந்து காமாட்சி அம்மன் விளக்கில் எப்படி நம்ம வெத்தலையை வைக்கிறதுன்னு பார்ப்போம். மொதல் ஒரு மணப்பலகை, எல்லாத்துக்கும் ஒரு மணப்பலகை இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்கள் கலசம் உங்கள் வீட்டில் நிரந்தர கலசம் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் இருந்ததுனால உங்களுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன், இல்லைனாலும் பரவாயில்ல. மொதல் இந்த இது மேலே வந்து நம்ம வெத்தலையை நம்ம அடுக்கி வைப்போம். மொனை அந்த பக்கம் இருக்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்துருக்கிற மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சுக்கோங்க. இது எல்லா நாளுக்குமே இது உகந்ததுங்க. ஆடி வெள்ளியோ, அந்த வந்து தை வெள்ளியோ, அப்புறம் செவ்வாய் வெள்ளி, அஷ்டமி, பஞ்சமி, எல்லா நாள்கள்லையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம அம்மனுக்கு, நான் தனியாக அம்மனுக்குன்னு பூஜை அறை வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும், அதனால் சொல்கிறேன். நான் தனியாக அம்மனுக்கு வச்சுட்டு நான் அது முன்னாடி வெத்தலையை வச்சுட்டு நம்ம வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம். நம்ம தாயார் நம்ம கூடயே இருப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. இவ என்ன நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காளே, நம்மளுக்கு சந்தோஷமாக படித்தராளே, நம்ம எதுக்கு போகணும்னு சொல்லிட்டு இங்கேயே இருப்பாங்கங்க. இதுதான் சூட்சமம், ஓகேவா? இந்த மாதிரி அவங்களுக்கு சந்தோஷப்படுத்தணும் இல்லையா அவங்கள, அப்போ தானே இருப்பாங்க அம்மா. அதனால் இதை நம்ம இப்படி காம்பு அந்த பக்கம் இருக்காம இந்த பக்கம் இருக்காம வெத்தலையெல்லாம் நல்லா அழகாக இப்படி அடுக்கி வச்சுக்கோங்க. நல்ல வெத்தலை அப்படின்லாம் கிடையாது, கொஞ்சம் சுமாராக வெத்தலை இருந்தால் கூட பரவாயில்ல. ரொம்ப தெளிவாக வேணும், ஓட்டை இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாது அப்படிலாம் இல்லைங்க. வெற்றிலை அவ்வளோதான். எப்படி ஒரு துளசி இலையோ அதே மாதிரி ஒரு வெற்றிலை, ஓகேவா? இப்போ நம்ம வச்சுட்டோம், வெற்றிலையை வச்சாச்சு, வெத்தலையை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நான் அதுக்கு மேலேயும் நான் என்ன பண்ணுறேன், ஒரு தாம்பாளத்தட்டை இப்படி வைக்கிறேன். வெத்தலைக்கு மேலேயும் ஒரு தட்டு வைக்கிறேன். இது ஏன்னா இது வந்து நான் இன்னும் அழகுபடுத்துகிறேன், அதனால் வேறு ஒன்றும் இல்லை. அதில் வந்து ஒரு பாக்கு வச்சுருக்கேன் எல்லாத்துலேயும் வச்சுட்டு இப்போ நம்ம காமாட்சி அம்மன் தாயாரை காமாட்சி விளக்க தாயாராக நினச்சி வைக்க போகிறோம். அதுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், நான் ஒரு பெரிய வெத்தலையை வைக்கிறேன். அது மேலே அழகாக இப்படி காமாட்சி விளக்கு வைக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம இதில் நம்ம என்ன பண்ணலாம், குங்கும அர்ச்சனை பண்ணலாம், வளையல் அர்ச்சனை பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். நீங்கள் கலசம் உங்கள் இருந்தால் பக்கத்தில் நீங்கள் கலசம் வச்சுக்கலாம். கலசம் இருக்குன்னா நீங்கள் கலசம் வச்சுக்கிறதுக்கு நான் துவரம்பருப்பு அடியில் வச்சுருக்கேன். வச்சுட்டு மேலே வந்து அழகாக வச்சுட்டேன், தாயார் கலசம் வச்சுட்டேன். இப்படியும் நீங்கள் வைக்கலாம். கலசம் உங்களுக்கு எனக்கு வேணாம், எங்கள் வீட்டில் கலசம் கிடையாது, நான் காமாட்சி விளக்குலேயே நான் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிறேனாலும் இந்த ஆப்ஷனில் இப்படி எடுத்துருவோம். இப்படி எடுத்துட்டு இதை இப்படி எடுத்துட்டு இதை நம்ம சென்டர் படுத்திக்கலாம், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ குங்குமமும் நம்ம இது மஞ்சளும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுன்னு அர்ச்சனை பண்ண வேண்டியது தான். இப்போ காமாட்சி விளக்கை நம்ம ஏற்றிக்குவோம். ஏற்றிட்டு நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக வச்சாச்சு. குங்குமம் பக்கத்தில் அர்ச்சனைக்கு வச்சாச்சு, மஞ்சளும் வச்சாச்சு. இங்கே வந்து நம்ம குட்டி குட்டி வளையலும் வச்சுருக்கோம். இப்போ கலசமும் நானும் வீட்டில் என்கிட்ட இருக்கிறனால வச்சுருந்தேன். கலசம் இல்லைனாலும் பரவாயில்ல. நம்ம இது வந்து வெற்றிலை காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு வெற்றிலை வழிபாடு தாயாருக்கு பண்ணுறது தாங்க இந்த வேலை, இந்த வழிபாடு. அதனால தான் உங்களுக்கு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு நான் காட்டியிருக்கேன். ஏற்கனவே காமாட்சி அம்மன் வீட்டில் ஏற்றி வச்சுருக்கனால அப்படியே கொண்டு வந்திருக்கேன். என்னடா க கருப்பு திரி கருப்பாக இருக்கே அப்படின்லாம் யோசிக்க வேணாம். நான் வீட்டில் ஏற்றி வச்ச விளக்கு அப்படி காட்டுறேன். நீங்கள் எண்ணெய் ஊற்றி புது திரி போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் ஏற்கனவே எரிஞ்சிக்கிட்டு இருந்த திரி இருந்தாலும் பரவாயில்ல. அது வந்து அப்படியே பர்மனெண்ட்டாக நம்ம ஏற்றுறது தானே, செவ்வாய் வெள்ளியில் ஏற்றுறது. அதே மாதிரி ராகு காலத்தில் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். இந்த வெற்றிலை வெற்றிலை வைத்து தீபம் ஏற்றுறது காமாட்சி விளக்கில். இங்கேயே எல்லா சக்தி பீடமும் எல்லா தாயாரும் இங்கே விளக்கில் வந்துடுவாங்க. நம்ம வேறு இங்கே தாயாரை வச்சுருக்கோம். ஓகேவா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இது வந்து துவரம்பருப்பு, இங்கே வந்து பச்சரிசி வச்சுருப்பேன். உப்பு போட்டால் கூட உள்ளே கரையாக வந்துடும். பச்சரிசி வச்சுக்கோங்க. நிரந்தர விளக்கு, நிரந்தர கலசம் பித்தளையிலும் விற்கிது. நான் என் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். நிரந்தர கலசம் பித்தளையில் மேலே தேங்காய் வந்து பித்தளையில் இருக்கும். சொம்பு அந்த பா கீழே சொம்பு தட்டுக்கிட்டு செட்டாக மா இலையோடு அழகாக இருக்குங்க பித்தளையில். அமேசானில் இருக்குது, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்றுவோமா? இந்த மாதிரி இந்த லைட்டரும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். தீப்பெட்டி வச்சு ஏற்ற தேவையில்லை. மெழுகுவர்த்தினாலும் கீழே ட்ராப் ட்ராப்பாக ஊற்றும். அழகாக நீங்கள் ஏற்றலாம். நம்ம இப்போ குங்குமம் வச்சுருந்தா கூட நீங்கள் இந்த விரல் இந்த விரல் சொல்லுவாங்க. உங்களுக்கு இது பழக்கம் இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதாரண நம்ம சும் இப்படி எடுக்கிற மாதிரி நெத்தியில் குங்குமம் வைக்கிற மாதிரி இப்படி கூட நம்ம போடலாம். சாஸ்திர பிரகாரம் இப்போ சாஸ்திரம் வந்து சதகோடி சதகோடி சாஸ்திரம் நம்மளாலாம் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் நம்ம வீட்டில் எப்படி கேஷுவலாக பண்ணுறோமோ நீங்கள் அப்படியே பண்ணலாம். பயப்படவே தேவையில்லை. ஐயோ இந்த இதில் தான் அர்ச்சனை பண்ணணும், இந்த விரல் இந்த விரலை ஜாயின் பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் இந்த விரல் இந்த விரல் ஜாயின் பண்ணி எடுத்தாலும் சரி, இந்த விரல் இந்த விரல் ஜாயின் பண்ணி எடுத்தாலும் சரி, நம்ம அம்மனை நினச்சி பூசலார் மாதிரி மனசில் நினச்சி கும்பிட்டு விளக்கு காமாட்சி விளக்கில் ஏற்றுற அவ்வளோதான். இப்படி ஏற்றிட்டு உங்களுக்கு ஸ்லோகம் சொல்ல தெரியலனா பரவாயில்ல, மந்திரம் தெரியலனா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் மகாலட்சுமி தாயாரே நமக அப்படின்னு நீங்கள் பண்ணாலே போருங்க. மகாலட்சுமி தாயார் நல்லா கை ஃபுல்லாக வளையல் போட்டுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரே நமக. முடிஞ்சால் மருதாணி வச்சுக்கோங்க, அதுவும் மங்களகரமாக இருக்கும். மகாலட்சுமி தாயாரே நமக.
மகாலட்சுமி தாயாரே நமக. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இதே மாதிரி நூற்றி எட்டு தடவை பண்ணாலும் சரி, ஆயிரத்தி எட்டு தடவை பண்ணாலும் சரி, பதினெட்டு தடவை பண்ணாலும் சரி, அது உங்கள் விருப்பம். அருமையாக நம்ம ஒரு வெற்றிலை தீபம் பார்த்தோம் இல்லையா? இது வந்து சுக்கிர ஓரையில் ஏற்றலாம், செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் ஏற்றலாம், அதே மாதிரி எல்லா நல்ல நாள்லேயும் ஏற்றலாம். வெத்தலை உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் டக்குன்னு ஒரு வெற்றிலை தீபம் போட்டுருங்க. போட்டுட்டு அம்மனை கும்பிடுங்க, அருமையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வளையல் வச்சு அர்ச்சனை பண்ணாலும் ஒவ்வொரு மகாலட்சுமி தாயார் நமக்குன்னு சொல்லிட்டு தனியாக அது பண்ணிக்கலாம். நீங்கள் குங்கும அர்ச்சனை பண்ணும்போது பண்ணாலும் சரி, குங்கும அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு கூட நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு இந்த குட்டி குட்டி வளையல் வச்சு அர்ச்சனை பண்ணலாங்க. அவ்வளோதாங்க. அருமையாக நம்ம ஒரு வெற்றிலை தீப வழிபாடு இவ்வளோ தான். பார்த்தீங்களா, ஃபுல் செட்டப் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. நான் டேபிளில் வச்சு அழகாக உங்களுக்கு ப இது பண்ணிக்க, பூஜை ரூம்லான இடம் பத்தாதுன்ட்டு. ஏன்னா வெற்றிலை நிறைய கிடச்சிச்சு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஐயோ வெத்தலை இவ்வளோ இருக்கே, நம்ம வெத்தலையை வச்சு உங்களுக்கு பண்ணலாமே, இது நம்ம சொல்லிக் கொடுத்தாங்களே, நம்ம இது சொல்லவே இல்லையே உங்களுக்கு, இதெல்லாம் எனக்கு முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தது, எனக்கா தெரிஞ்சதெல்லாம் கிடையாதுங்க. அதை தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரியா? பார்த்தீங்களா, அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. அப்படியே இருந்துட்டு தாயார் அப்படியே பார்த்துட்டு உள்ளே பச்சரிசி தெரியுதுங்களா? துவரம் பருப்பு வச்சுருக்கோம், நிரந்தர கலசம், அப்படியே காமாட்சி அம்மன் விளக்கு, வெத்தலை தான் வச்சுருக்கேன், பாக்கு வச்சுருக்கேன், குங்குமம், மஞ்சள், இந்த பக்கம் வளையல். பார்க்க இப்படி லட்சுமி கடாட்சமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நம்ம செய்வோம், பார்ப்போம், பண்ணுவோம், நல்லதே நடக்குங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இங்கே பாருங்கள், அச்சு வெள்ளை தீபம். அச்சு வெள்ளை தீபம் நம்ம வெத்தலைக்கு அடியில் வச்சு நம்ம ஏற்றலாம், பச்சரிசிக்கு அடியில் வச்சு நம்ம ஏற்றலாம். இந்த மாதிரி பெரிய அச்சு வெல்லம் இருக்கும். அந்த மாதிரி அச்சு வெல்லத்தை நம்ம எடுத்துட்டு அதில் வந்து நெய் ஊற்றி இந்த மாதிரி பஞ்சுத்திரி போட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம நேராக எரிய வைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், அமைதியாகவும் இருக்கும் மனசுக்கு. இது வந்து சிவனுக்கு உரிய ஒரு விளக்கு. இன்னொன்று குபேரனுக்கு பிடித்த விளக்கு இந்த அச்சு வெள்ளை விளக்கு. சிவ எல்லா சிவன் கோயிலும் இந்த அச்சு விளக்கு ஏற்றுவாங்க. எப்படி மாவிளக்கு அம்மனுக்கு ஏற்றுன மாதிரி அச்சு விளக்கு தீபம், அச்சு தீபம் ரொம்ப அச்சு வெள்ளை தீபம் ரொம்ப அருமையான ஒரு தீபங்க. மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். வீட்டுக்கு வந்து எப்பவுமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது இந்த அச்சு வெள்ளை தீபம். நீங்கள் வெத்தலை இந்த மாதிரி மஞ்சள் தடவி நீங்கள் வச்சு ஏற்றுங்க, இல்லை பச்சரிசியில் ஏற்றுங்க, நமக்கு நல்லதே நடக்குங்க. இந்த மாதிரி நல்ல விளக்குகளை ஏற்றும் போது மகாலட்சுமி தாயாருக்கு சந்தோஷமாக இருக்கும், சிவபெருமானுக்கும் சந்தோஷமாக இருக்கும், குபேரனுக்கும் சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம செய்வோமே, இதில் என்ன தப்பு இருக்குது? பெரிய அச்சு வெல்லம் கிடைச்சாலும் சின்ன அச்சு வெல்லம் கிடைச்சாலும் நீங்கள் தாராளமாக ஏற்றுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நல்லதே நடக்குங்க. ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மருதாணி இலையில மேலே வச்சு நான் வெள்ளி காமாட்சி விளக்கு ஏற்றிருக்கேன். நீங்கள் பித்தளை காமாட்சி விளக்கு வச்சுருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மண் விளக்கு வச்சுருந்தாலும் சரி, அழகாக நீங்கள் மருதாணி இலையில நம்ம என்ன பண்ணலாம், விளக்கேற்றலாம். இலுப்பை எண்ணெயை வச்சோ நெய் வச்சியோ நல்லெண்ணெய் ஊற்றியோ ரொம்ப வீட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. மருதாணி வந்து ஒரு மங்களகரமான பொருள் இல்லையா?
திருமண நிகழ்ச்சிகளும் சரி, மங்கள காரியத்துக்கு மொதல் நம்ம மருதாணி வைப்பாங்க. மருதாணி வச்சு கை ஃபுல்லாக வளையல் போட்டு அந்த மாதிரி பண்ணும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். என்னுடைய ஷார்ட்ஸில் சில சமயம் நான் மருதாணியெல்லாம் வச்சு கை ஃபுல்லாக வளையல் போட்டிருப்பேன். அதே நிறைய பேர் கேட்பாங்க, நல்லா இருக்குது மேடம் அப்படின்னுட்டு. அந்த மாதிரி தான் அந்த மங்களகரமான ஒரு பொருள் என்பது மருதாணி, நம்ம மருதாணி வைக்கிறது. அதனால் இந்த மருதாணி இலையில நம்ம மகாலட்சுமி தாயாரை வச்சு நம்ம வணங்கும் பொழுது விளக்கேற்றி அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எப்படி கிருஷ்ணருக்கு வந்து அவல் வெ வெண்ணெயெல்லாம் வச்சு அவருக்கு சந்தோஷப்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் தாயாருக்கு நம்ம நிரந்தர கலசம் வச்சுருக்கேன் பாருங்கள். கலசத்துக்கு நேராக நம்ம காமாட்சி விளக்கு வச்சுருக்கேன். பித்தளை இருந்து பித்தளையில் வச்சு ஏற்றுங்க. இந்த மருதாணி இலை வந்து காஞ்ச இலையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பச்சை இலை இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்றுங்க, நல்லதே நடக்கும். இப்போ பாருங்கள், நான் பித்தளையில் காமாட்சி விளக்கில் மருதாணி விதை வச்சு ஏற்றிருக்கேங்க. மருதாணி இலையில பார்த்துருப்பீங்க, இந்த மருதாணி விதை இப்படி நம்ம எடுத்தோம்னா உள்ளே நல்லா பொடியாக இன்னும் நிறைய இருக்கும். இந்த மாதிரி நான் மருதாணியை தூள் பண்ணி வச்சு கூட ஏற்றலாம். இந்த மாதிரி எடுத்து கூட, இல்லைன்னா முழு மருதாணி விதையை கூட நம்ம வச்சு ஏற்றலாம். ரொம்ப விசேஷமானது, தாயாருக்கு உகந்த ஒரு தீபம் சொன்னால் அந்த மருதாணி விதை தீபம். ஏற்கனவே மருதாணி இலை பார்த்துட்டோம், அச்சு வெல்லம்லாம் பார்த்துருக்கோம். இப்போ இது அதே மாதிரி வந்து வெற்றிலை பார்த்தோம். இதெல்லாம் வந்து தாயாருக்கு மிக பிடித்தமான ஒரு இப்போ விளக்கு தீபம் சொன்னால் இந்த வந்து மருதாணி மருதாணி இலையில் ஏற்றக்கூடிய தீபம், மருதாணி விதையில் ஏற்றக்கூடிய தீபம். நல்ல நாள், சுக்கிர ஓரை, ராகு காலம் எப்போ எப்போவுமே நீங்கள் அந்த விளக்கை நீங்கள் ஏற்றலாம். நிரந்தர கலசம் இருந்தால் தாயாரை வச்சு நீங்கள் அழகாக இந்த மருதாணி விளக்கை நம்ம ஏற்றலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த மருதாணி விள மருதாணி விதை வச்சு ஏற்றுற விளக்கு. கீழே அந்த மாதிரி வச்சு ஏற்று, காஞ்ச மருதாணி விதை இருந்தாலும் சரிதான், காய வச்சு வச்சு கூட நீங்கள் கவரில் வச்சு ஏற்றலாம். நமக்கு எப்போ உங்களுக்கு கிடைக்குதோ நீங்கள் ஞாபகமாக இந்த விளக்கை ஏற்றுங்க, நல்லதே நடக்குங்க. இங்கே பாருங்கள், இது நமக்கு நாகர் டிசைனில் விளக்கு இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி விளக்கு வாங்கிட்டு வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி போட்டு நம்ம ஏற்றலாம். வீட்லேயே சனிக்கிழமை ஏற்றலாம். இப்போ எல்லா நவகிரக பெயர்ச்சியாக நடக்குது இல்லையா, நவகிரக தீபமும் நான் போட்டிருக்கேன், நவதானிய தீபமும் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த ராகு கேதுக்கு நம்ம இந்த மாதிரி விளக்கு வச்சு நம்ம ஏற்றலாம். ராகு கேதுக்கு வந்து இந்த ரெண்டு விளக்குமே உகந்த விளக்குங்க. எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி படம் நா நாகனுடைய உருவம் அப்படி இருக்கிற மாதிரி லைட்டாக தான் தெரியும். அந்த மாதிரி விளக்கு இருந்தால் நீங்கள் வாங்கி வச்சு வீட்டிலேயே ஏற்றுறாங்க நம்ம. அதுக்கு தான் இது. கோயிலுக்கு போகணுன்னு கூட கிடையாது. நம்ம வீட்டிலேயே வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி போட்டும் ஏற்றலாம், ஒரு திரி போட்டும் ஏற்றலாம். நீங்கள் இழுப்பு எண்ணெய் நல்லெண்ணெய் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அருமையான விளக்குங்க. வீட்லேயே எளிமையாக நம்ம வழங்கக்கூடிய ராகு கேது விளக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்கள். மேலேருந்து உங்களுக்கு காட்டுறேன். ஏற்றுங்க, அருமையாக ஏற்றுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு நல்லதே நடக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் விளக்கு ஏற்றுங்க.
நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் வந்து வெற்றிலை தீப வழிபாடு பார்த்துருக்கோம், அச்சுவெல்ல தீப வழிபாடு பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து மருதாணி இலை வழிபாடு பார்த்துருக்கோம், மருதாணி விதை பார்த்துருக்கோம். எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த வழிபாடு. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எப்படி வந்து கிருஷ்ணருக்கு நம்ம அவல் வந்து வெண்ணெய் எல்லாம் வச்சு நம்ம வந்து படைச்சா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரோ அந்த மாதிரி தான் இங்கேயும் தாயாருக்கு இதெல்லாம் வச்சு நம்ம செய்கின்ற பொழுது, வளையெல்லாம் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணும்பொழுது, வெற்றிலை வைத்து நம்ம வணங்குகின்ற பொழுது நமக்கு மகாலட்சுமி தாயார் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க நம்ம கூடயே இருப்பாங்க. நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பண்ணுவோம். செவ்வாய் வெள்ளியில் பண்ணுவோம், நல்ல நாளில் பண்ணுவோம், சுக்கிர ஓரையில் பண்ணுவோம், ராகு காலத்தில் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணுகின்ற போது நமக்கு நல்லதே நடக்குங்க. பெண்கள் இதை முக்கியம் நம்ம பண்ணணுங்க. ரொம்ப அவசியமாக வீட்டினுடைய பெண்கள் பண்ண வேண்டிய வழிபாட்டு முறைகள் இது. நீங்கள் எப்போ நிறைய வெத்தலை கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். வெத்தலை கிடச்சுன்னா உடனே இங்கே வெத்தலை வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், பேசுவோம், செய்வோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.